ராசாவே.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளில் பார்த்த சாங் வந்து பண்ண ரீசெண்டாக ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ நம்ம வந்து பண்ணாக்க இதே சாங்கில் வேறு ஸ்டைலில் வந்து பண்ணாக்க ட்ரை பண்ணியிருந்தேன். ஸோ அதில் வந்து பண்ணாக்க சில பேர் வந்து பண்ண கொஞ்சம் வேறு ஸ்டைலில் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவும் வந்து பண்ணாக்க ரொம்பவே சிம்பிளாக தான் நம்ம எடிட் பண்ணுறது, பட் வந்து பண்ணாக்க சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எப்படி க்ரியேட் பண்ணும் குயிக்காவோ ஷார்ட்னு ஸ்வீட்டாக பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற alight motion ஆப்பையும் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்டை வந்து பண்ணி இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் இப்படி தான் ஷோ ஆகும். இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா நீங்கள் பிக்கை மட்டும் வந்து பண்ணாக்க ஒரு ஃபாரஸ்ட் ஃபைலை வந்து பண்ண இங்கே கன்வெர்ட் பண்ணோம். ஸோ அது எப்படின்ட்டு நம்ம பாட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு ஃபாரஸ்ட் ஃபைலை ப்ராஜெக்ட் இங்கே ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மூட்ஸ் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட பிக்குக்கு தகுந்த பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி ஃபுல் ஸ்கில்ல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் மேலே காலில் சூ பட்டன் இருக்குது, அது நீங்கள் கிளிக் போயிட்டு இதில் கிரேஃப் பேஞ்சு இருப்பாருங்க, அது கிளிக் போயிட்டு கீழே சூ பண்ணினாக்க ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க ஃபர்ஸ்ட் ஃபைல கன்வெர்ட் வரும். இதை வந்து பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம பண்ணுங்க பாருங்கள், இதே சேம் மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்கும் வந்து பண்ணி கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு வந்து பண்ணக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ மறக்க கன்வெர்ட் பண்ணிவிட்டு அப்போ நீங்கள் பேக் போய்க்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நாம இம்போர்ட் பண்ணால் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே இங்கே கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ இது எப்படி பிக் ஆட் பண்ண பார்த்துலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வரீங்க, கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணி அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இந்த சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கணுங்க. இந்த இடத்துல வந்து பண்ண குரூப் இருப்பாருங்க. ஸோ அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த குரூப்பை நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும், ஸோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் டிசிஷன் வேர்ப் இருக்குது, அது கிளிக் பண்ணுறீங்க. கீழே மூவ் பண்ண சைடில் டெல்ஸ் எஃபெக்டே இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேல செட்டிங் இதை கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே மூட்ஸ் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட பிக் வந்து பண்ணாக்கி எந்த மாதிரி அதில் ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணிங்க ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ எனக்கு வந்து பண்ணாக்க இந்த மாதிரி இருந்தாலே போதும். ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க நீங்கள் பொருளை பார்த்துமே அந்த லுக்கில் நம்ம கொண்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துங்க. ஸோ இப்போ இந்த சைடில் வந்து பண்ணாக்க கண்ணு மாதிரி இருப்பாருங்க. இந்த இடத்துல நம்ம ஆட் பண்ண பிக்கையும் அதுக்கு மேலே ஒரு குரூப் இருப்பாருங்க. ஸோ அன்னத்தையும் லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே குரூப் ஆப்ஸில் செகண்ட் ஒரு பாக்ஸ் இருப்பாருங்க, அது கிளிக் பண்ணாலே போதும். இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி இது வந்து பண்ணாக்க உங்களுக்கு ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நம்ம டெஸ்ட்டுக்கு போய்க்கலாமா? டெஸ்ட்டோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த கலர் தான் நீங்கள் கொடுக்கல, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் எப்படி உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதுக்கான டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்குது, அது கிளிக் போயிட்டு இந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்ச கலர் வந்து இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணு பார்த்தலாமா?
ஸோ அதுக்கு கீழே வந்து பண்ண ஒரு க்ரீன் கலர் இருப்பாருங்க. அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்குது, அது கிளிக் பண்ணிவிட்டு இந்த சைடில் ஸ்டார்க்னு இருக்குது, அது கிளிக் போயிட்டு ஸோ இப்போ நீங்கள் எடிட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே காலில் ப்ளஸ் இருப்பாருங்க, அது வந்து இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நீங்கள் ஆட் பண்ணுற பிக் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டில் நீங்கள் என்ன பிக் ஆட் பண்ணீங்களோ ஸோ அதே சேம் பிக் இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பிக்குக்கு கரெக்டாக அந்த எஃபெக்ட்டுக்கு வந்து பண்ணாக்க கரெக்டாக இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் பிக் ஆட் பண்ணிட்டீங்கனாக்கா அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே மூட்ஸ் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி கரெக்டாக அந்த ஃப்ரேமில் உங்களுடைய பிக் வந்து பண்ணி ஆட் பண்ணி விட்டுக்கோ. சாரி, கரெக்டாக நேர் ஆட் பண்ணி விட்டுக்கோ. இன்றைக்கி என்ன ரொம்ப திக்குது. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கனாக்கா அதுக்கு மேலே வந்து பண்ணாக்க ஒரு குரூப்பு கொடுத்துருங்க பாருங்கள். அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு பிளண்டிங் ஒப்பாசிட்டி இருக்குது, அது கிளிக் போயிட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்கா மாஸ்க் இருக்கும், அதை கிளிக் போய்ட்டு உள்ளே போனீங்கன்னாக்கா ஒரு மாஸ்க் விட்டு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும். இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி அந்த லுக் வந்து பண்ணாக்க உங்களுக்கு ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ தான் நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாங்க உங்களுக்கு இப்படி தான் விஷயம் ஆகும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ண பார்த்துலாமா, ரொம்ப ஈஸி தான். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இருக்க க்ரீன் கலர் கிளிக் பண்ணுறீங்க, இந்த சைடில் கலர்ஃபின்ற கொட்டு இந்த சைடில் ஸ்டாரிங் கிளிக் போயிட்டேன். ஸோ நான் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு 4:5 கன்வெர்ட் பண்ண சொல்லியா. ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே கலப்பு சரி பண்ணுங்க, அது கிளிக் பண்ணையில் போதும் அந்த எஃபெக்டில் வந்து பண்ணாக்க இந்த பிக் ஆட் ஆயிரும். ஸோ இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்க அடுத்த ஃபோர்த்லேயும் வந்து பண்ணாக்க நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கு ஒன் பண்ண நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ ஓகே, முடிஞ்சா நெக்ஸ்ட்டு வந்து பண்ணாக்க கரெக்டாக இந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க வரும்போது ஒரு ஆர்ட் எஃபெக்ட் வந்து பண்ணாக்க ஷோ ஆகல. ஸோ அது வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிடலாமா? அதுக்கு இந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து இந்த ஆர்ட் எப்படி நம்ம மெட்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல ஒரு லேயர் இருக்கா, ஸோ அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஜஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸில் போயிட்டு சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் போயிட்டு லைட்டாக நீங்கள் ஜூம் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் அப்படியே பேக் போயிட்டு பிளண்டிங் ஒப்பாசிட்டி இருக்கா, அதுக்கு போயிட்டு லைட்டில் ஸ்க்ரீன் கொடுத்தா மட்டும் போதும், அந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க ஜஸ்ட் இதில் ஆட் ஆயிரும். ஸோ இந்த ஆர்ட்டோடைய கலர் வந்து பண்ண உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் எப்படி உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் ஃபீட்டில் கலர் ரேட்டு இருக்குது, அதை கிளிக் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க யூம் சூட்னோட ஃபீட் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சாண்ட் செட்டிங் கிளிக் போயிட்டு ஜஸ்ட் வேலை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும் போதும், கலர் வந்து பண்ணாக்க உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கலர் வேணும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, முடிஞ்சிடுச்சா? நெக்ஸ்ட் வந்து பண்ண நீங்கள் பொருளை ரெண்டு விதமாக பார்த்தீங்க. ஒன்று வந்து பண்ணாக்க பிளாக் பேக்ரவுண்டில் பார்த்துருங்க, இன்னொன்று வந்து பண்ணாக்க ஒயிட் பேக்ரவுண்டில் பார்த்துருங்க. ஸோ நீங்கள் பிளாக் கலர் வேணுனாக்கா நீங்கள் வந்து பண்ணாக்க இப்படி எடிட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒயிட்டில் நீங்கள் எடிட் பண்ணிங்கனாக்கா மேலே செட்டிங் இது இருக்குது, அதுக்கு போயிட்டு இந்த இடத்துல பேக்ரவுண்ட் பிளாக் கலர் இருக்கா, இதுக்கு பதிலாக நீங்கள் ஒயிட் கலர் நீங்கள் கொடுத்துக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் டெஸ்ட் இது பாருங்கள். இந்த ஒயிட் கலர் டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் போயிட்டு கலர் ஃபில்லில் போயிட்டு இந்த இடத்துல நீங்கள் பிளாக் கலர் நீங்கள் கொடுத்துங்க. நீங்கள் பிளாக் கலரில் நீங்கள் எடிட் பண்ணுறீங்கனாக்கா இந்த டெஸ்ட்டோட கலர் மட்டும் வந்து பண்ணாக்கா நீங்கள் பிளாக் கலருக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணால் பிளாக் கலர் எடுத்து எக்ஸ்போர்ட் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இந்த கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட் மட்டும் நீங்கள் 60 மாற்றி நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோ நீங்கள் இந்த வீடியோ இது டவுட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணாக்க சப்ஸ்கிரைப் மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.